பார்த்து பாடுகிறார். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து பூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தான் என்று ஔவையார் விநாயக பெருமானை பார்க்கிறார். விநாயக பெருமானுக்கு பிடித்தமான உணவை கொடுத்து அந்த உணவை நான் உனக்கு தருகிறேன், எம்பெருமானே நீ எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று ஔவையார் விநாயக பெருமானிடத்திலே கேட்கிறார். பாலும் தெளிவேனும் பாகும் பருப்பு இவை நாளும் கலந்து அந்த வழிபாடு செய்வோம். இறைவனுடைய அருளை பெறுவதற்காக நாங்கள் நாளாந்த வழிபாடு செய்வோம். நம்முடைய வாழ்வியலில் நாங்கள் எப்பொழுதும் இறைவனை நினைத்தவர்களாக இருக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்து நல்ல காரியங்களை ஆற்றுவதற்கு முன்பாக இறைவனுடைய நினைப்போடு இறை காரியங்களை ஆற்றுகிறோம். அதிகாலையிலே எழுந்து நீராடி இறைவனுக்கு பூவும் துணி நீரும் கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். எப்பொழுது பாடுகிறார்கள்? ஔவையாரும் விநாயகர் பெருமானை பாடுகிறார். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். இவை நாளும் கலந்துனக்கு நாளும் கலந்து அந்த ஒரு நாட்களும் இந்த இறைவனுக்கு கொடுக்கிற வழிபாடு. இறை வழிபாட்டினை நாங்கள் இறைவனையும் மறக்கக்கூடாது. இந்த மனித சரீரத்தை எடுக்கிறோம். இந்த மனித சரீரத்தினூடாக உலகியல் வாழ்வியல்ல நாங்கள் வாழ்கின்ற பூமியிலே வாழுகிற நாங்கள் இந்த பூமியிலே தேவையான வளங்களை இறைவனிடத்திலே பெறுவதற்காக வழிபாடு செய்கிற வழிபாடு அந்த வேண்டுதல் என்று சொல்லப்படுகிறது. இங்கு மணிவாசகரையும் சொல்லப்படுகிறார், வேண்டத்தக்க மறைபோய் வேண்டும் போதும் தருவோய். எம்பெருமானே உனக்கு என்ன வேண்டும் என்று உனக்கு தெரியும். அப்படி இறைவனிடத்தில் நாங்கள் வேண்டுதல்களை முன்வைத்து வழிபாடு செய்கிறோம். இறைவனிடத்திலே வேண்டுதல்களை முன்வைத்து வழிபாடு செய்கிற பொழுது இறைவனை அன்பினால் பக்தியினால் வழிபாடு செய்கிறோம். பக்தியால் யாருனை பலகாலம் பற்றியே மாதிரு புகழ்வாடி என்று அங்கே திருப்புகழிலே அருணகிரிநாதர் பாடுகிறார். இறைவனிடத்திலே அன்பு வர வேண்டும், அந்த அன்பு பக்தியாக வர வேண்டும். இந்த அன்பு அன்பினூடாக நாங்கள் இந்த உலகியலிலே பற்று வைக்கிறோம், இறைவனிடத்திலே பற்று வைக்கிறோம். இந்த உலகியல் வாழ்வியலிலே பற்று வைத்து இந்த உலகியல் இன்பங்களோடு வாழுகிறோம். அதே போல இறைவன் மீதும் நாங்கள் பற்று வைக்கிறோம். இறைவனை சிக்கன பிடித்து வழிபாடு செய்கிறோம். இறைவனை நாங்கள் இறுக பற்ற வேண்டும். இறைவனை இறுக பற்றி வழிபாடு செய்கிற பொழுது இதையும் மணிவாசகர் சொல்கிறார், சிக்கன பிடித்தேன் என்பருமா இறைவனிடத்திலே நாங்கள் கொண்டு இந்த பற்றானது உலகியல் பற்றாக இருக்கிறது.
இறைவன் மீது கொண்ட பற்றாக இருக்கிறது. ஒரு சைவ சமயம் இரண்டாக பகைப்படுகிறது. ஒன்று லௌகீக வாழ்வு என்று சொல்லப்படுகிறது. இந்த லௌகீக வாழ்வு என்பது இந்த உலகியல் சார்ந்த வாழ்வினை குறிக்கிறது. நாங்கள் இந்த உலகியல் சார்ந்த வாழ்வியலிலே வாழுகிற பொழுது வாழ்வுக்கு தேவையானவற்றை இறைவனிடத்திலே கேட்கிறோம், பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக கிடைக்கிற செல்வ வளங்களை எல்லாம் பெற்று நிறைவாக வாழ்வோமாக இருந்தால் இம்மையிலே நாங்கள் நிறைவுற்று வாழுவோம். மறுமை என்பது இந்த உலக வாழ்வியலினூடாக இறைவனுக்குரிய காரியங்களை ஆற்றி அந்த இறை காரியங்களினூடாக இறைவனுக்கு சேவை செய்து அந்த இறைவனுடைய திருவருளை பெற்றுக் கொள்வதனூடாக இறைவனுடைய திருவடியாக இருந்தால் மறுமையிலும் அந்த பயன் கிடைக்கும் என்று சொல்லுவது. மறுமை என்பது முற்றி நிலையை குறைக்கிறது. என்னுடைய சமயமானது பொருளார்த்தங்கள் நான்கு என்று சொல்கிறது. அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லப்படுகிறது. அவருடைய மனித வாழ்வியல்ல இந்த நான்கு முக்கியமாக இருக்கிறது. இந்த பொருளார்த்தங்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லுகிற காரியங்களினூடாக அந்த நன்மையை சார்ந்த செயற்பாடுகளை செய்கிறோம். ஔவையார் சொல்லுவதால் அறம் செய்ய விரும்புகிறார். உன்னிடத்தில் இருக்கிற பொன்னையோ பொருளையோ அள்ளி கொடுக்க தேவையில்லை, அள்ளி கொடுக்கிற மனம் இருந்தால் போதும். நீ சிறுக கொடுத்தாலும் அதை அன்பினால் பூசிக்கப்படுவதாக இருக்கிறது. இறைவனிடத்திலே அன்பினால் பெற்றுக் கொள்ளுகிற சிறப்பு இருக்கிறது. அள்ளி அள்ளி கொடுப்பவன் தான் பணக்காரனாக இருக்கிறார். பொருளை நிதிகளை செலவு செய்ய செய்ய அவனிடத்திலே பொருள் வளம் கூடிக்கொண்டிருக்கிறது. அந்த இறைவனிடத்திலே நாங்கள் வழிபாடு செய்கிற பொழுது இந்த பற்றினூடாக வழிபாடு செய்கிறோம். அறத்தினூடாக பொருளினூடாக இன்பம் என்று சொல்லுவோம். அறம் பொருள் இருந்தால்தான் இன்பம் கிடைக்கும் என்று சொல்லுவோம். இந்த அறம் பொருள் என்றால் நேரடிய வேண்டுமாக இருந்தாலும் அறவழியிலே வாழ வேண்டும். எங்களிடத்திலே செல்வ வளம் இருக்க வேண்டும். நாங்கள் அள்ளி அள்ளி கொடுக்கின்ற கொடை வள்ளலாக தான வள்ளலாக இருக்க வேண்டும். இறைவனிடத்திலே நாங்கள் வழிபாடு செய்கிறோம், இறைவனிடத்திலே வேண்டுகிறோம். இறைவன் எங்களுக்கு அள்ளி அள்ளி தருகிறார். அள்ளி தருகிற அற்புத சிறப்பு அந்த இறைவனுடைய அருளினாலே எங்களுக்கு கிடைக்கிறது. அந்த இறைவனை பற்றுக பற்றற்றான் பிடித்து இறைவனை இறுக பற்ற வேண்டும். இறைவனிடத்திலே முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். இறைவனிடத்திலே முழுமையாக சரணாகதி கொள்ள வேண்டும். அதை மகாபாரதம் இருக்கிறது.
அங்கே பஞ்சபாண்டவர் கௌரவர்கள் இருக்கிறார்கள். அங்கே திரௌபதியினுடைய உயிர் உரியப்படுகிறது. திரௌபதி தன்னுடைய தான் உடுத்திருந்த உடையிலே ஒரு கையை பிடித்துக் கொண்டு கிருஷ்ணா கண்ணா மாயவா என்று அழைக்கிறார். ஏனென்றால் மீது கொண்ட பற்றி என்பது மறுமைக்கு ஆதாரமாக இருக்கிறது. ஆனால் உலகியல் பற்றி, உடல் பற்றி விட்டு நாங்கள் வழிபாடு செய்யும். உலகியல் பற்றுக்களிலிருந்து அறுபடுகிற பொழுதுதான் இறைவனுடைய அருளை பெறுகிறோம். அந்த பற்றி வழிபாடு என்பது முக்கியமாக இருக்கிறது. இதைத்தான் ஔவையாரும் இந்த உலக வாழ்வியலே தன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமானால் ஔவையார் கேட்டது வெற்றி பெறுவதற்காகத்தான் ஔவையார் இறைவனிடத்திலே கேட்கிறார். வேண்டுதல் என்பது நாங்கள் இறைவனிடத்திலே வேண்டுதலுக்காக வழிபாடு செய்கிறோம், நன்றி கடனுக்காக வழிபாடு செய்கிறோம். நாங்கள் நினைத்தது கிடைக்கிற பொழுது இறைவனை நன்றி கடன் வழிபாடு செய்கிறோம். பாலும் தெளிவேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்தும்ப கரைமுகத்து துமணியே முகத்தினை இன்னின்றிடம்புதை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம் என்று கூறுகிறார். அந்த விநாயகர் பெருமானுடைய வழிபாடு எங்களுக்கு அறிவை கொடுக்கிற வழிபாடு. அங்கே விநாயகருடைய வழிபாடு அந்த குண்டலினி சக்தி என்று சொல்லப்படுகிற சக்தியினூடாக அந்த மூலாதாரத்திலே மூன்றெழு கடல் ஊடாக இறைவனிடத்திலே நாங்கள் கொண்டு பற்றிக் கொண்டு வழிபாடு செய்கிற வழிபாடு, அந்த வழிபாடு அன்பாக மாறுகிறது. அந்த அன்பு பக்தியினாக மாறுகிறது. அந்த பக்தி வைராக்கியமாக மாறுகிற பொழுது இறைவனையே முழுமையாக நம்புகிறோம், இறைவனையே சரணாகடைகிறோம். அந்த இறை சரணாகதியினூடாக இறைவனுடைய அருளை பெறுகிற நிகழ்வாக நாங்கள் இந்த இரண்டாவது வெண்பக்தி என்று சொல்கிறோம். இந்த வன்பக்தி என்பது நாங்கள் இறைவனை இந்த உடலினை வெறுத்து இந்த உடலினாலே வழிபாடு செய்கிற வழிபாடு வெண்பக்தி என்று சொல்கிறோம். எந்த பற்றுவற்ற நிலையமாக அனைத்தையும் இறைவனுக்காக அர்ப்பணித்து நாங்கள் இந்த சரீரத்தினாலே இந்த மனம் வாக்கு காயம் என்று சொல்லுகிறோம். மூன்று நாளும் இறைவனிடத்திலே நாங்கள் பற்றற்று அனைத்தையும் முறை மறந்து விடுகிறோம், தன்னையே மறந்து விடுகிறார், அனைத்தும் இறை நினைப்பாக விடுகிறார். அந்த பெருமானுக்கு ஏதாவது துன்பம் விளைந்து விடுமோ என்று பெருமான் மீது அந்த ஆனந்த கண்ணீர் சொல்கிறார். அவருடைய உடல் நடுங்குகிறது, உள்ளம் புதை புதைக்கிறது. எம்பெருமானே இந்த தனித்த காட்டிலே இருக்கிறாய், உனக்கு விலங்குகளினாலும் அல்லது ஏனையோராலும் துன்பம் வரும், நீ எப்படி இருக்கிறாய்? தனித்திருக்கிறாய், பசித்திருக்கிறாய், விழித்திருக்க வைக்கிறார்களா? அந்த சிவலிங்க பெருமான் திரு காளாத்திநாதனுடைய அந்த கண்ணில் இருந்து ரத்தம் வடிகிறது.
கண்ணப்ப நாயனார் அந்த வனம் முழுவதும் தேடி சென்று அந்த மூலிகை சாற்றினை எம்பெருமானுடைய கண்ணிலே விடுகிறார். கண்ணினுடைய இரத்தம் நிற்கவில்லை. அப்பொழுது அவருக்கு ஞாபகம் வருகிறது. ஊருக்கு ஊர் மருந்து என்ற ஞாபகம் வருகிற பொழுது தன்னுடைய இடது கண்ணை அங்கே ஆடுகிறதில்லை. நடராஜ பெருமானை காண்பதுதான் ஞான நெறி என்று சொல்லப்படுகிறது. அந்த தில்லை கூத்தனுடைய திருவருளை பார்க்கிறோம். இங்கே விநாயக பெருமானும் நர்த்தன விநாயகனாக அங்கே திருநடனம் புரிந்து கொண்டிருக்கிறார். அந்த விநாயகர் பெருமான் திருநடனம் புரிவது அந்த ஆனந்த நடனம் என்று சொல்லப்படுகிறது. அந்த நடனம் ஞானம் வாய்க்கப்படுகிற பொழுது கிடைக்கிறது. அந்த அன்பு செய்கிற பொழுது எந்த எதிர்பார்ப்பையும் பார்க்காத விநாயகர் பெருமானுக்கு பூசை வழிபாடுகளை செய்து வழிபாடு செய்கிற வாழ்வியல் பேற்றை தன்னுடைய வாழ்வியலே கொண்டு சென்றிருக்கிறார். அங்கே சேரமான் பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனார் என்று சொல்லப்படுகிற இருவரை பற்றி நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் சமயகுரவர் நான்கரிலே ஒருவராக போற்றப்படுகிறார். இந்த சேரமான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் சேரமான் பெருமானுக்கும் இடையிலே நட்பு ஏற்படுகிறது. அந்த நட்பு நாளடைவிலே இறுக்கமான அன்பினுடைய பக்தியினுடைய நட்பாக மாற்றம் வருகிறது. இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் பெருமானும் தங்களுடைய வாழ்வியலே இறை வழிபாட்டினூடாக இறை பக்தியினூடாக இறைவனை வழிபாடு செய்கிற இந்த வாழ்வியல் பக்குவத்தை பெற்றிருக்கிறார். நூலை முதல் முதலிலே எழுதுகிறார். அந்த நூலை வைத்துக் கொண்டு அங்கே நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்டர் திரு திருவந்தாதியை படைக்கிறான். இந்த திருத்தொண்ட தொகையையும் திருத்தொண்ட திருவந்தாதியையும் வைத்துக் கொண்டு சேக்கிழார் பெருமான் செயற்கரிய செயல் செய்த பெரியார்களாகிய சிவனடியாருடைய வரலாற்றை அங்கே பெரிய புராணமாக எங்களுக்கு யாத்து தந்திருக்கிறான் அல்லவோ. அற்புத படைப்பா வாழ்வியலூடாக இறைவனுடைய திருவடிகளை அடைந்த பெரும் பேற்றுக்குரியவர்கள் இந்த சிவனடியார். இந்த சிவனடியார்களுடைய சிறப்பை, இந்த சிவனடியார்களை பற்றி பாடியவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார். அவர் இறைவனையே பித்தா என்று அழைத்ததனால் இறைவனே அடியெடுத்துக் கொடுத்தார். பித்தா பிறைசூடி அந்த பெருமானை பாடுகிற சுந்தரமூர்த்தி நாயனார் அங்கே திருத்தொண்டர் திருவரு திரு சிவனடியார்களுக்கு அடியவனாக முதலிலே தொடங்குகிறார். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடி. அந்த சிதம்பரத்திலே பூசதை அந்தண சிவாச்சாரிய பெருமக்களை தில்லைவாழ் அந்தணர்கள் தில்லைவாழ் மூவாயிரம் என்று நாங்கள் போற்றி வழிபாடு செய்கிறோம். ஏனென்றால் சிதம்பரம் போற்றுதற்குரிய தலம், அற்புத தலம், பூலகத்திலே கோயில் என்று போற்றப்படுகிற தலம். அங்கே பூலகத்திலே தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார் அடியேன் என்று பாடுகிறார் அல்லவா? தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்றால் தில்லைவாழ் அந்தணர்களினாலே முப்போதும் இறைவனுடைய திருமேனியை தீண்டி பூசை வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிறார் அந்த தில்லைவாழ் அந்தணர் பெருமான்கள் அங்கே சிதம்பர நடராஜ பெருமானுக்கு பணிவிடை செய்கிறார். பெருமான் ஔவையாருடைய மூவரோடும் அங்கே ஒற்றுமை வருகிறது. இந்த மூவரும் சிவபெருமான் வீற்றிருக்கிற அந்த கைலையம் கிரியை சென்றடைகிற பொழுது அங்கே சேரமான் பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனார் சிவனுடைய அருளினாலே கைலை வரை செல்கிறார்கள். ஆனால் இந்த ஔவை பிராட்டியை எங்களுடைய விநாயக பெருமான் தும்பி கையினாலே தூக்கி சென்று கைலையிலே அந்த சேரமான் பெருமானாக இருக்கிறார். இந்த சேரமான் பெருமானும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் தங்களுக்குள்ளே நட்பு கொள்ளுகிறார். அதி உச்சமான நட்பு. இந்த சேரமான் பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாரோடு அளவு கடந்த அளவுக்கு அதிகமான அன்பினை கொண்டவராக இந்த சேரமான் பெருமான் இருக்கிறார். இருவரும் சிவபெருமானுடைய சிவத்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்வார். இருவரும் சிவத்தலங்களுக்கு சென்று கூட்டாக சிவனை போற்றி வழிபாடு செய்வார்கள். இந்த பூலகத்திலே பிறந்த பிறப்பினுடைய நோக்கம் நிறைவடைகிற பொழுது மீண்டும் அவர் கைலேங்கிரிக்கு செல்கிறார். அங்கே கைலையிலே சுந்தரமூர்த்தி நாயனார் ஆலால சுந்தரராக சிவனுக்கு சேவகம் செய்தவர். இப்பொழுது சுந்தரனாக இந்த பிறப்பிலே பிறந்து அங்கே கமலினி அணிந்ததை என்று சொல்லப்படுகிற சங்கிலியார் பரவையார் என்கிற இருவரையும் மணந்து இந்த உலக வாழ்வியல்லே உரிமையோடு இருக்கும். பெருமானே, நான் இதை செய்ய போகிறேன், எனக்கு ஒரு வரத்தை தர வேண்டும், நான் எனக்கு இதை தருகிறேன், நீ எனக்கு இதை தர வேண்டும் என்று கேட்க வேண்டும். ஔவையார் கேட்பது போல பாலும் தருவேனும் பாகம் பருப்புமே நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய்தும் கை முகத்து மணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் என்பது போல இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் சிவனிடத்திலே தோழமை உணர்வோடு பணிகளை எல்லாம் அங்கே பரவையாருடைய இல்லத்திற்கு கொண்டு சேர்ப்பதற்காக சிவபெருமானை அங்கே தோழமையாக கேட்கிறார். பெருமானே, இந்த நெல்லையெல்லாம் என்னுடைய இல்லத்திற்கு கொண்டு செல்வதற்கு ஆள் இல்லை அப்பா, நீ எனக்கு கொண்டு வந்து தர வேண்டும். நீள நிலந்தடியே உம்மை நித்தளம் கைதொழுவேன், ஆளிலை எம்பெருமான் அதை அட்டித்தருப்பணியே என்று அந்த பாடலிலே வருகிறது. எம்பெருமானே, அதை நான் கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஆள் இல்லை அப்பா.
அங்கே ஆற்றிலே இட்ட பொன்னை குளத்திலே எடுக்கிறார். பெருமானுடைய அற்புதம். அங்கே இறைவனிடத்திலே வேண்டுகிற வரங்களை பெறுகிறார். அங்கே திருவொற்றியூர் தலத்திலே செல்கிற பொழுது அங்கே திருவாரூரிலே சிவனடியாரை போற்றி வழிபாடு செய்கிறார். அங்கே சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனை பித்தா என்று அழைக்கிறார், தோழமை உணர்வோடு அழைக்கிறார். அந்த மணவாள கோலத்தோடு இறைவனுடைய யோக நிலை என்பது இறைவனை நினைத்த மாத்திரத்திலே, நினைத்த நேரத்திலே இறைவனை நினைக்கிற பொழுது இறைவன் எங்களுடைய மனக்கண் தோன்றுகிற நிலை யோக நிலை என்று சொல்லப்படுகிறது. இறைவன் அங்கே சரிய நெறியிலே சரிய வழியிலே வழிபாடு செய்பவர்களுக்கு இறைவனானவன் மறைந்து நின்று காட்சி கொடுப்பான். ஒரு பொழுதும் நேரடியாக காட்சி கொடுக்க மாட்டான், மறைந்து நின்று காட்சி கொடுப்பான். இன்னொரு வடிவத்திலோ அல்லது இன்னொரு பொருளை அழைத்து விட்டார். எண்பத்தி இரண்டு ஆண்டுகள் கடும் துன்பத்தை அனுபவிக்கிறார். பிறந்தது ஒரு சமயம், பிறகு மறு சமயத்திலே சேருகிறார், மீண்டும் மறு சமயம் வருகிறார். அங்கே சொல்லனா துன்பங்களை அனுபவிக்கிறார். இளமையிலே தாய் தந்தைகளை இழக்கிறார், சந்தையினுடைய கரவணைப்பிலே வாழுகிறார். கொடிய துன்பங்களை எல்லாம் இந்த உடலினூடாக அனுபவித்து அப்பா இனி போதும் என்று அலுத்து போகிற வேளையிலே காட்சி கொடுக்க மாட்டான் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அங்கே இறுதி பாடலிலே மாதர் மடக்குடி என்ற பாடலிலே அங்கே களிறு வருவன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். இந்த பூமியிலே நான் இதுவரை காணாத அந்த கண்டறியாத அந்த பெருமானுடைய திருவடி பேற்றை கண்டேனப்பா என்று பாடுகிறார். மாதர் மடப்பிடியோடு கடல் வருவன கண்டேன். இந்த ஞான நெறி வாய்க்கப்படுகிற பொழுது இறைவனே குருவாக வந்து எங்களை ஆட்கொள்வான் என்பதை நாங்கள் இந்த யோக நிலையிலே பார்க்கிறோம். அங்கே மணிவாசக பெருமானுக்கு ஞானம் வாய்க்கப்படுகிற பொழுது இறைவனே குருவாக வந்து ஆட்கொள்ளப்படுகிறான். இது ஞான நெறி. இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனோடு தோழமை கொண்டு வழிபாடு செய்தவர், இறைவனோடு நட்புரிமை கொண்டு வழிபாடு செய்தார் வழிபாடு செய்கிறார். அவரை நட்போடும் தோழமையோடும் போற்றி வழிபாடு செய்கிறார். அங்கே சுந்தரோடு சேரமான் பெருமானும் பல தலங்களுக்கு சென்று இறைவனை பாடி வழிபாடு செய்கிற பக்குவத்தை பெறுகிறார். இப்பொழுது சுந்தரமூர்த்தி நாயனாருடைய இவ்வுலக வாழ்வினுடைய காலம் நிறைவு பெறுகிறது. இந்த பூமியிலே அவர் எதற்காக வந்தார்? அந்த வேலையெல்லாம் முடிவடைகிறது, வினைகளெல்லாம் களைகிறது. சுந்தரமூர்த்தி நாயனார் வெள்ளை யானையை அங்கே சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அனுப்பி அந்த வெள்ளை யானையிலே சுந்தரமூர்த்தி நாயனாரை கைலைக்கு அழைத்து வரும்படி அங்கே அழைத்து விடப்பட்டது. சுந்தரமூர்த்தி நாயனாரும் அந்த வெள்ளை யானையிலே ஏறி கைலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்.
இப்பொழுது இறைவனோடு தோழமையோடு நட்புறவோடு வழிபாடு செய்ய சுந்தரரோடு சேரமான் பெருமான் தோழமையோடு நட்புறவோடு வழிபாடு செய்கிறார் அல்லவா? சேரமான் பெருமான் பார்க்கிறார். இப்பொழுது சேரமான் பெருமானுடைய மனம் பதபதைக்கிறது. சுந்தரமூர்த்தி நாயனாரோடு நான் தோழமையோடு நட்புறவு கொண்டு வழிபாடு செய்தேன், அன்பு கொண்டு அன்பு கொண்டேன். இப்பொழுது சுந்தரர் எனக்கு முன்பாக எனக்கு தெரியாத கையிலேக்கு சென்று கொண்டிருக்கிறாரே, நான் என்ன செய்வேன் என்று அவர் நீராடி அந்த அறை கோலத்தோடு ஓடி வருகிறார். இப்பொழுது எப்படியாவது நான் சுந்தரரோடு சேர்ந்து அந்த கையோடு பழகுவதற்கு யார் இருக்கிறார்கள்? இப்பொழுதுதான் சுந்தரரோடு கையை செல்ல வேண்டும், அந்த வெள்ளையானையை செல்கிறார் அல்லவா? இப்பொழுது சேரமான் பெருமான் யோசிக்கிறார். எனப்பன் சிவபெருமானை மனதிலே தியானிக்கிறார். தியானித்த சேரமான் பெருமான் தன்னுடைய குதிரையை எடுக்கிறார். ஒரு மன்னன் அல்லவா, மன்னனிடத்திலே குதிரைப்படை இருக்கிறது. சேரமான் பெருமான் தன்னுடைய குதிரையை எடுத்து இப்பொழுது பெருமான் ஓதுகிறார். அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை அந்த குதிரையினுடைய காதிலே ஓதுகிற பொழுது அந்த குதிரையானது இப்பொழுது பூமியிலிருந்து வானம் நோக்கி அந்த குதிரை வேகமாக பறக்கிறது. அந்த குதிரையினுடைய காதிலே சேரமான் பெருமான் சொல்வது இந்த நமசிவாய் என்று சொல்லப்படுகிற ஐந்தெழுத்து மந்திரம். இங்கே மணிவாசகர் பாடல் நமச்சிவாய ஆகமம் சிறப்பு நூல் என்று சொல்லணும். அந்த வேதம் ஆகமத்தை விட சிறப்புக்குரியதாக இருப்பது இந்த நமச்சிவாய் என்று சொல்லப்படுகிற ஐந்தெழுத்து மந்திரம். இப்பொழுது வெள்ளையானை இப்பொழுது ஆகாய வீதியிலே சென்று கொண்டிருக்கிறது. அதை பார்த்த சேரமான் பெருமான் சுந்தரரோடு நட்பு கொண்டு வாழ்ந்தேன் அல்லவா, இப்பொழுது நான் சுந்தரரோடு செல்ல வேண்டும் என்று அந்த குதிரையினுடைய பாதைக்கிலே அந்த காதுக்குள்ளே நமசிவாய மந்திரத்தை ஓதுகிறார். உச்சரி ஔவையார் விநாயக பெருமானை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார். விநாயக பெருமானுக்கு நாளும் இந்த இனிப்பு வகைகளை கொடுத்து வழிபாடு செய்வார். அவர்களை சென்றலும் அரிசி கொழுக்கட்டையும் விரும்பி உண்ணும் பிள்ளையார் என்று சொல்கிறார். விநாயக பெருமானுக்கு இனிப்பான பண்டங்கள் மிக விருத்தியமானது, விருப்பமானது என்று சொல்லுவார். விநாயகர் பெருமானுடைய கையிலே மோதகம் இருக்கிறது. இந்த விரதம் உணவுகளை படைத்து வழிபாடு செய்கிறார். பாலும் தெளிவேனும் காக்கும் பருப்பும் என்று பாடுகிறார். அந்த சங்கத்தமிழ் மூன்றையும் இறைவனிடத்திலே பெறுவதற்காக பாடுகிறார். ஔவையார் விநாயக பெருமானை துதித்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார். அப்படி வழிபாடு செய்கிற பொழுது அங்கே சேரமான் பெருமானும் சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த வான வீதியிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். சுந்தரர் வெள்ளையானையிலே செல்லுகிறார், சேரமான் பெருமான் குதிரையிலே. அந்த கைலமலை நோக்கி பேரம்பலம் என்று போற்றப்படுகிற அந்த கைலையங்கிரி நோக்கி சேரமான் பெருமானும் சுந்தரரும் சென்று கொண்டிருக்கிறார்கள் அல்லவா என்று இந்த ஔவையார் நினைக்கிறார். மனதிலே தோன்றுகிறார். தன்னுடைய பூசையை விரைவாக்குகிறார். ஏனென்றால் இவர்களை முன்னே நான் கைலை செல்ல வேண்டும். அந்த கைலைமலை நாதனுடைய காட்சியை காணாது என்னுடைய வாழ்வியல் வீணாகிவிடும் என்று சொல்லுகிறார். இங்கே காரைக்கால் அம்மையார் பாடுகிற பொழுது நாடுகிற அந்த திருவடியினுடைய திருப்பாதத்திலே இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் மீண்டும் எனக்கு பிறப்பிருந்தால் அந்த பிறப்பிலே ஒரு பொழுது கூட உன்னை மறவாத வாழ்வியலை தர வேண்டும், மறவாத இன்ப அன்பு வேண்டும், உன்னை மறக்காத அன்பு வேண்டும். ஒரு அன்பினூடாக உன்னுடைய திருவடியை காண்கிற பேற்றை பெற வேண்டும் என்று பாடுகிறார்கள். இப்பொழுது ஔவையாருக்கும் பதற்றம் ஏற்படுகிறது. சுந்தரர் பொழுது விநாயகர் பெருமான் சொல்லுகிறார், உன்னுடைய காரியத்தில் நீ கல்லாக இரு. நீ செய்ய விளைந்த காரியத்தை சரியாக செய், அதற்குரிய பலன் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். அங்கே மகாபாரதத்திலும் கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு சொல்லுகிறார், கடமையை செய், பலனை எதிர்பார்த்தார். உனக்குரிய கடமையை செய்தால் அதற்குரிய பலன் தானாக கிடைக்கும். இறைவனுக்கு நாங்கள் சரீரத்தை வெறுத்தி வழிபாடு செய்தால் பற்று வைத்தால் செந்தமிழினாலே இந்த சங்கத்தமிழ் மூன்றும் என்று சொல்லப்படுகிற இந்த தமிழினாலே இனிமையாக என் சொத்த பாடி அற்புதமாக பக்தியாக பாடி பரவி பணி செய்து பூசை வழிபாடு செய்வார்கள். இறை வழிபாட்டிலே இறைவனை இந்த இசையினால் வழிபடுதல் என்பது முக்கியமாக இருக்கிறது. இறைவன் சாமகான பிரியன். நாங்கள் இசையினால் இறைவனை அர்ச்சித்தால் இறைவனுடைய மனம் உருகி அவன் தன்னை மெய்மறந்து தன்னுடைய கண்களை மூடுகிற பொழுது இப்பொழுது ஔவையாருக்கு பிள்ளையார் சொல்கிறார், மூதாட்டியே ஏனம்மா பதற்றப்படுகிறார்? எந்த அவசரமும் வேண்டாம், பதற்றம் வேண்டாம். நீ வளமை போல ஆறுதலாக உன்னுடைய செந்தமிழினாலே பாடி நீ எனக்குரிய நைவேத்தியத்தை வைத்து பூசையை நிறைவேற்று என்று அவர் அசரீரி கொடுத்தார். ஔவையாரும் வானவீதியை பார்க்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் சேரமான் பெருமான் சொல்லுகிறார். இப்பொழுது ஔவையாருடைய அசைக்கு சீத களவு செந்தாமரைப்பும் பாதச் சிலம்பும் பரிசை பாட தொடங்குகிற இந்த விநாயகர் அகவல் பாடலை நாம் ஒவ்வொரு நாட்களும் ஓதி வழிபாடு செய்வோமாக இருந்தால் விநாயகர் பெருமானுடைய அருள் கிடைக்கும் அல்லவா? அந்த முத்தமிழ் என்று சொல்லப்படுகிற சங்கத்தமிழ் அருள் பெற்ற ஔவையார் விநாயகருக்கு பாடப்பெற்ற பாடல் அந்த விநாயகர் அகவல் சிறப்புக்குரிய.
இப்பொழுது பிள்ளையார் சொல்கிறார், மூதாட்டியே பிராட்டியே இந்த இப்பொழுது ஔவையார் அவை பிராட்டியினுடைய பூசை வழிபாடுகள் எல்லாம் அங்கே விநாயகர் பெருமானுக்கு பக்தி பூர்வமாக அங்கே நடாத்தி நிறைவு பெறுகிறது. விநாயகரும் அந்த ஔவையார் கொடுத்த உணவுகளை எல்லாம் உண்டு மகிழ்ந்து ஔவையாருடைய அந்த சங்க தமிழிலே இசையிலே மறந்து இருக்கிறார். விநாயகர் பெருமான் தன்னுடைய தும்பிக்கையை வளைக்கிறார். விநாயகர் பெருமானுடைய கரங்களிலே ஐந்தாவது கரம் தும்பிக்கை, யானையினுடைய இந்த கை போல இருக்கிறார். அந்த தும்பிக்கையிலே அந்த கலசம் ஏந்தியிருக்கிறார். இப்பொழுது தும்பிக்கை எப்படி நீண்டு பிறந்து வளர்ந்து வருகிறது. ஔவையாரை அப்படியே தும்பிக்கையிலே அணைத்து அந்த இடையோடு சேர்த்த விநாயகர் பெருமான் அப்படியே அவரை கொண்டு சென்று கைலை மலையிலே சேர்ப்பிக்கிறார். இப்பொழுது கைலை மலையிலே யார் முதல் சென்றடைந்தார்கள் என்றால் சுந்தரமூர்த்தி நாயனார் வெள்ளை யானையிலே முதலிலே புறப்பட்டார். பெருமான் தன்னுடைய துதிக்கையினாலே தூக்கிக் கொண்டு அந்த சுந்தரர் சேரமான் பெருமான் இருவருக்கும் முன்பாக அங்கே கைலையிலே சேர்ப்பித்திருக்கிறார். எங்களுடைய வாழ்வியலே இறை வழிபாட்டிலே இறைவனை வழிபாடு செய்கிற பொழுது அந்த இறை வழிபாட்டினூடாக நாங்கள் இறைவனுக்கு அர்ப்பணமாக நித்தியமாக அன்போடு வழிபாடு செய்தால் இறைவன் எங்களுக்கு வேண்டும் வரங்களை தருவான் என்பது அவன் எங்களுக்கு காட்சி கொடுப்பான். அங்கே இறைவனுடைய அருளை பெற வேண்டுமானால் பக்குவமாக நாங்கள் மனப்பூர்வமாக மனம் வாக்கு காயம் என்று சொல்கிற மூன்று நாலு மெய்யன்போடு இறைவனை வழிபாடு செய்தால் இறைவனுடைய அருள் எங்களுக்கு கிடைக்கிறது அல்லவா? அந்த இறை அருளை பெற்றுக் கொள்ளுகிற செயற்பாடாக நாங்கள் இறைவனை வழிபாடு செய்கிறோம். இதைத்தான் ஔவையாரும் பாடி வழிபாடு செய்திருக்கிறார். பாதங்களை சேரமான் பெருமான் சுந்தரருக்கு முன்பாக அவை பிராட்டி வருகிற பொழுது சிவபெருமான் மகிழ்ச்சி அடைகிறார். அங்கே உமாதேவியார் மகிழ்ச்சி அடைகிறார், விநாயகர் பெருமான் மகிழ்ச்சி அடைகிறார். அங்கே முருகப்பெருமானுடைய அருள் பெற்றவர் அல்லவா அவை பிராட்டியார். அவை பிராட்டியார் அருளிய இந்த விநாயகர் திருப்பகங்களை நாங்கள் நாளாந்தம் ஓதி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த அருளை கிட்டினார் விநாயகர் பெருமான். நினைத்த போது நினைத்த மாத்திரத்திலே வழிபாட்டுக்குரிய அருளை கொடுப்பவன். முதல் வழிபாட்டுக்குரிய பெரும் தெய்வமாக இந்த விநாயகர் பெருமான் இருக்கிறார் அல்லவா? இந்த விநாயகர் பெருமானை நாங்கள் வழிபாடு செய்வதனூடாக விநாயகர் பெருமானுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என்ற இந்த வேளையிலே நாங்கள் பிரார்த்தித்துக் கொண்டு இந்த வடமராட்சி பதிதனிலே, இந்த யாழ்ப்பாணத்தினுடைய வடமராட்சி பதிதனிலே ஊரிக்காடு என்று சொல்லப்படுகிற இந்த அற்புதமான இந்த சன்னிதானத்திலே கூடியிருக்கிற அடியவர்கள் எம்பெருமான இங்கே குலதெய்வமாக இஷ்ட தெய்வமாக காவல் தெய்வமாக கொண்டு வழிபாடு செய்கிற அடியவர்களுக்கெல்லாம் விநாயகர் பெருமானுடைய திருவருள் கிடைக்க வேண்டும். அவர்கள் வாழ்வியலிலே சகல சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ வேண்டும். நீண்ட ஆயுளோடு நோய் நொடியற்றவர்களாக தவறாத சந்தான வளர்ச்சியோடு வாழுகிற அந்த பெரும் பேற்றை நாயகனுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்தித்து இந்த அருமையான சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.